வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். No. 1 சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல், எந்த சேனலில் ஒளிபரப்பாகிற சீரியல்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். விஜய் டிவியில் நான் பிரைம் டைமில் 600 நாட்களுக்கு மேலே ஓடின சீரியல் தான் ponni சீரியல். இந்த சீரியல் 2023ஆம் ஆண்டு தொடங்கி இப்போ வரைக்குமே 2 ஆண்டுகள் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒளிபரப்பாயிருக்கு. இதே போல் நான் பிரைம் டைமில் டிஆர்பியில் No. 1 சீரியலாக பல நேரங்களில் ponni சீரியல் இருந்திருக்கு. இந்த சீரியலில் பொன்னியா வைஷ்ணவி அவங்களும் சக்தியா சபரி அவங்களும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ponni சீரியலுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வரைக்குமே டிஆர்பியில் ரொம்பவும் சூப்பராக இருக்கிற சீரியல் தான் ponni சீரியல். ஆனால் இந்த சீரியல் இப்போது முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் இப்போது முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியானதுனால வேறு எந்த சீரியல் ரீப்ளேஸ் ஆக போகுதுன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நிலையில் தென்றலே மெல்ல பேசுன்ற சீரியல் தான் ponni சீரியலுக்கு ரீப்ளேஸாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த ponni சீரியல் இந்த வாரம் இந்த மாதம் எண்டில் climax எபிசோடுகள் ஒளிபரப்பாகணும்னு எதிர்பார்க்கப்படுது. ponni சீரியல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 2.23 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்காங்க. ponni சீரியல் முடிய போகிற இந்த செய்தி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ponni சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.